வணக்கம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்திருக்கும் கூலி படம் நாளை மறுதினம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கூலி படத்திற்கு சிறப்பு காட்சி திரையிடுவதற்கு அனுமதி அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூலி படம் வரும் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக வெளியாக இருக்கிறது. இந்த படத்திற்கு தற்பொழுது மதுரையை சேர்ந்த தனியார் நிறுவனம் விடுமுறை அளித்தும் உத்தரவிட்டிருக்கிறது. கூலி படம் பார்த்தோம்னால் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பொருள் செலவில் உருவாகி இருக்கிறது. இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ரஜினி தற்பொழுது 50 ஆண்டுகளை நிறைவு செய்கிறார். அவருடைய முதல் படம் அபூர்வ சகோதரர்கள் வெளியாகி சரியாக 50வது ஆண்டில் தற்பொழுது கூலி படம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கூலி படத்திற்கு சிறப்பு காட்சியை வெளியிட அனுமதி வேண்டும் என்று சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தற்பொழுது தமிழக அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்பொழுது தமிழக அரசு கூடுதல் காட்சிகள் வெளியிடுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. கடந்த சில நாட்களில் முன்பதிவிலேயே கிட்டத்தட்ட 100 கோடி வரை வசூலாகி இருக்கிறது. Rajinikanth படம் என்றாலே அவரின் படம் வெளியாகும் பொழுது தியேட்டர்கள் திருவிழா போல மாறும். ரஜினி ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடுவார்கள். கபாலி படத்திற்கு பின்பு கூலி திரைப்படமும் ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறியிருக்கிறது. சில தனியார் நிறுவனங்களும் விடுமுறையை அறிவித்து விட்டனர். அதற்கு காரணம் லோகேஷ் கனகராஜ் மற்றும் கூலி படத்தின் ட்ரெய்லர் ஏற்படுத்திய பாதிப்பு என்று சொல்லலாம். தற்பொழுது மோனிகா அந்த பாடல் பார்த்தோம்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக மாறி இருக்கிறது. கூலி படம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகம், வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகள் என உலகம் முழுவதும் தற்பொழுது பல்வேறு திரையரங்குகளிலும் பார்த்தோம்னால் 7000 தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக உள்ளது. எனவே எல்லா தியேட்டர்களிலும் பார்த்தோம்னால் ரசிகர்கள் போட்டி போட்டு டிக்கெட்களை முன்பதிவு செய்து வருகிறார்கள். முதல் நாள் காட்சி வெளியிடக்கூடிய தியேட்டர்களில் முன்பதிவு முற்றிலுமாக முடிந்திருக்கிறது. தற்பொழுது 9 மணி காட்சி இது கூடுதலாக திரையிடப்பட இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான முன்பதிவு விரைவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஒரு வாரங்கள் 10 நாட்கள் எல்லா தியேட்டர்களிலும் எல்லா காட்சிகளிலும் டிக்கெட்கள் முன்பதிவு செய்யப்பட்டுவிட்டது. இந்த நிலையில் கூலி படத்திற்கு ஸ்பெஷல் ஷோ என சொல்லப்படும் சிறப்பு காட்சி இருக்கிறதா, எந்தெந்த மாநிலங்களில் என்னென்ன நேரத்திற்கு கூலி படம் வெளியாகிறது என தெரிந்து கொள்ள ஆர்வம் ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூலி படத்திற்கு சிறப்பு காட்சி எதுவும் திரையிடப்படவில்லை. இந்த நிலையில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி காலை 9 மணிக்குத்தான் முதல் காட்சியாக வெளியாகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் பார்த்தோம்னால் 4 மணி காட்சி வெளியாவது வழக்கம். ஆனால் தற்பொழுது நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவில் 4 மணி காட்சி திரையிடப்பட இருக்கிறது. அதே போன்று ஆந்திராவிலும் பார்த்தோமேனால் காலை 6 மணிக்கு வந்து பார்த்தோமேனால் படம் வெளியாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் 9 மணிக்கு இந்த படம் வெளியாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கூலி படத்தில் தற்பொழுது பார்த்தோமேனால் நாகார்ஜுனா, அமீர்கான், சௌபின் உள்ளிட்ட சத்யராஜ் உள்ளிட்ட பல நடிகர்களும் நடித்திருப்பதால் பார்த்தோமேனால் இது பேன் இந்தியா மூவி என்று சொல்லக்கூடிய அளவில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கூலி படத்திற்கான டிக்கெட்டுகள் தற்பொழுது விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.